ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை ஃபால்ஸ். அது அரப்பளீஸ்வரன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து மேபி இங்கே டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், டிக்கெட்டு தான். எவ்வளோன்னு தெரில. எவ்வளோண்ணே?
ஆமாம் விட்டு பார்த்தாங்களே, ஆமாம் விட்டு பார்த்தாங்களே.
ஆ அப்படின்னா டிக்கெட் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் முப்பது ரூபா. வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதானண்ணே கோயில்? அரப்பளீஸ்வரர் இப்படிண்ணே. ஓகே, வந்துட்டோம். இப்படிதான் இறங்கணுமா? இதான் அரப்பளீஸ்வரர் கோயில். அதாவது ஆகாய கங்கைக்கு பக்கத்தில் இருக்க கோயில். ஸோ இது பக்கத்துலேயே நிறைய கடைகள் இருக்குது.
ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்க டக்குன்னு தம்பி
ம்
என்ன வேணும் பலாப்பழம்?
பைன் காய் வச்சுருக்காங்க.
அது அது சாப்பிட்ற பழம் இல்லை.
ஆ பைனு இதுக்கு தானே, பூஜைக்கு தானே? இது வந்து கிழங்கு இல்லை, இது இதுக்கு தானே, சூப்புக்கு. Okay okay. அப்புறம் இது இந்த காயா, இந்த முட்டி வலிக்கு. ஆ இது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் போட்ட பிடிக்கிறீங்களா?
இந்த பலாப்பழம் எவ்வளவு?
கால் கிலோ ஐம்பது ரூபா.
கால் கிலோ ஐம்பது ரூபா. இது அத்தி
இது அத்திப்பழம் ஐம்பது ரூபா. தேன் போட்டு கொடுப்பேன், தேன் போட்டு கொடுப்பேன்.
தேன் போட்டு கொடுப்பீங்களா? Okay okay.
சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், ஒரு நிமிஷம். தேன் எவ்வளோக்கா ஒரு பாட்டிலு?
தேன் சின்னது நூற்றம்பது, இது அறநூறுபா பெருசு.
ம் அறநூறுவா. இது ம மலை
ஆ மா அண்ணாச்சி அண்ணாச்சி மலையில் விளையிறது.
மலையில் விளையிறதா அன்னாசி பழம். சரி சரி சரி. காட்டு அத்தியா?
காற்றத்தி
ஓகே ஓகே. அத்தி பூடா இந்த இந்த இதுக்கெல்லாம் ஃபிக்கு.
அத்தியா?
ஆமாம்,
அத்தி
கொஞ்சம் கூட தேன் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இன்னும் தேன் வேணுமா?
ஒரு மாதிரி ஓர்ப்பால் இது மாதிரிலாம் இருக்குது. ஓகே,
ம் ஆமாம், போய் சாப்பிட்டு வந்து
ஒன்று நான் எடுத்துக்கிறேன், ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆ சரி சரி.
தீ
ம் அரை மணி நேரம் வந்துருச்சு.
ம்
நல்லா இருக்குங்க.
நான் ட்ரை ஃபிக் சாப்பிட்ருக்கேன், பழமாக எப்போ தான் சாப்பிட்றேன்.
ம் ம் தேன் போட்டு நல்லா இருக்கும்.
சரி, நான் அவ்வளோ இனிப்பு இல்லை, கரெக்டாக இருக்கு.
காலையிலேருந்து ஒன்று
சரி, அதை.
ஆளுக்கு முப்பது ரூபா. அதுவே சின்ன குழந்தைன்னா இருபது ரூபா. இதான் உள்ளே போக போகிறோம். ஆகாயகங்கை இங்கேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு படியா மொத்தம்?
ஆமாம்,
ஆமாம். ஓ, இதுதான் என்ட்ரன்ஸ். எவ்வளோ தூரம் நடக்கும்னு தெரில,
படி இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதா இல்லை கீழே போய் ஸ்டார்ட் ஆகும்?
யாருக்கு தெரியும். மெயின் கேட்லேருந்து அடுத்து இன்னொரு கேட்டு.
நாலு அஞ்சு ஆறு ஏழு
எவ்வளோ தூரம் இறங்கணும்னு தெரியல. மொத்தம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு படியா?
எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது.
எத்தனா படி நின்னியாடா? ம், எத்தனா படி நின்னியா?
ம் ம் நான் எண்ணி என்ன ஆக போகுது? ஏறுறதா இருக்கு. நான் ஏறும்போது எண்ணிக்கிறேன்.
இன்னும் ஒரு கிலோமீட்டரா? ஐயோ அங்கே பா, ஏ
ஏ
ஆ பார்த்தேனே பார்த்தேனே.
பாத்துரா, நான் உட்காந்துட்டேன்.
சரி படிக்கட்டு பார்த்துட்டேன்.
நான் அடி வாங்கிருச்சேன். அம்மா என்ன சலக்கிருச்சா?
கால் சுளுக்கிடுச்சு.
ஆஹா, இதை வச்சுட்டு எப்படி ஏறுறது? கெவினுக்கு கால் சுளுக்கிருச்சு. இருந்தாலும் தைரியத்தை வர வச்சுட்டு ஒரு சூறாவளி கிளம்பியதே.
முடிய முடியும்.
பாத்துரா, இங்க பாரு அடுத்த பள்ளம், விழுந்துடாத.
ஆ பார்த்துக்கலாம். அவர் பேசிக்கிட்டே கவனிக்காம காசு சாம்பார் இது பண்ணிட்டு.
நான் கைப்புள்ள. அண்ணா இன்னும் தூரமாண்ணே? இன்னும் ரொம்ப தூரமாண்ணே? ஐயையோ, முக்காவாசி இருக்கா?
நான் காசு இருக்கு.
வரீங்க அது டபுளா.
எப்ப என்னடா செங்குத்தா இறங்குது? நான் நினைச்ச விட டஃபா இருக்கும் போலயே.
ஆகாய கங்கை ஆகாயத்துக்கே போடுவோம்.
எப்பா என்னடா மலை மலை சாரல், சி மலை சாரல். பாத்துரா, கீழே உட்காந்து கூட நவுண்டு நவுண்டு கூட இறங்கிரு. இங்க பாரு, மெதுவா மெதுவா இறங்கலாம்.
நாங்கள் போவோம்.
இங்க அங்கேயா? அப்பா ஐயா, இன்னும் எவ்வளோ தூரம் ஐயா?
இறங்குறது ஈஸி, ஏறது ரொம்ப கஷ்டம்.
ஏறுறது கஷ்டமா? ஐயையோ,
பொறுமையாக பொறுமையாக போவோம்.
ஆயிரத்தி
நூற்றி நூ தொண்ணூத்தாறா?
நூற்றி தொண்ணூத்தாறு.
ஆ
எவ்வளோ தந்துருப்ப?
தெரியலையே, இவன் முந்நூறுன்றான்.
ஆ, மீதி இருக்குல்ல.
முந்நூறு இருக்கும்.
ஓகே ஓகே, சரிங்கய்யா.
இறங்குறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக போயிட்டோம்,
ம்
ம்
ஏறது தான் கஷ்டம். பார்த்துக்க.
உட்காந்து உட்காந்து போங்க, என்ன பண்ணுறது வேற வழி இல்லை.
உட்காருங்க உட்காருங்க, தண்ணி குடிங்க. ஏய் தண்ணி எடுக்கலடா நம்ம.
தண்ணி இந்தா தண்ணி இருக்குடா. ஆகாய கங்கை பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் இறங்க வேண்டியதாக இருக்கு. ஆமா. என்ன கெவினு
ஆக்சுவலி நம்ம இறங்கணும் தெரியுமா, உள்ள வரதுக்கு கேட்டோம் தெரியுமா.
ஆக்சுவலி ஆ
அப்போ என்ன தெரியுமா சொன்னா, இருபது ரூபான்னு சொன்னான் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ
அப்புறமா யாரோ வந்தாங்க போல பின்னாடி, பார்த்துட்டு முப்பது ரூபா அப்படிங்கிற.
ஆ சவுண்டு எங்கேயோ கேட்குது.
இத்தான் தண்டி இன்னும் கீழே அங்க இருக்குடா,
அப்பா ஆமா.
அதுக்கும் கீழே கீழே போகுது.
ஐயோ வா போலாம்டா. ரொம்ப பார்த்து பார்த்து ஏறுறாங்க போல.
இங்க ஒரு நூறு ஸ்டெப் இருக்கு மாப்பிள்ள. இங்க ஒரு ஸ்டெச்சு, இங்க பாரு, இந்த ஒரு ஸ்டெச்சு நூறு ஸ்டெப் இருக்கும்.
ம் சரி வா போலாம்.
நீ என்ன எங்கேயா போய் விழுந்தனா நல்லா காப்பாற்ற முடியுமா உன்னைய? சுபாஷே அவனாவது ஓடி வந்துட்டான், ஓடி வந்துட்டான். நான் ஆயிரத்தி நூறு ஸ்டெப் ஓடுறதுல நான் செத்துருவேன்.
இந்த மாதிரி என்ன அழகா இருக்கு பாரு
செம அழகா இருக்கு, செம வியூ. உட்காரு, வியூ கொஞ்சம் பெருசா வருது.
வியூ.
பா சரியான வியூடா.
இந்த மாதிரி இதுக்கப்புறம் இங்கே கீழே வேற இறங்கணும். ஐயோ இதுக்கே கால் அடுக்குது.
இங்கேருந்து எடுங்க.
டிக்கு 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 டிக்கு. இந்த விவேக் போகிற மாதிரி தான். அல்லா அல்லா டண்டடா டண்டடா. கொல்லிமலை கொல்லிமலைன்னு சொல்லி வந்தாச்சு. சரி போவோம். அருவி சவுண்டு கேட்கிறதா? கேட்கிறதா? இறங்கு.
இந்த கால் இப்போ லைட்டாக சுளுக்காம இருந்தா நான் இறங்கி இருப்பேன் நேரத்துக்கு கூட என்னோட பாஸ்டா.
என்னோட ஃபாஸ்டா இறங்கிருப்பியா?
ஏறுறதா என்னால் ஏற முடியாது, ஏறுறதா நான் தட்டி தட்டி ஏறுவேன்.
ஆஹா
இறங்குறது வந்தாலும்
ஏறும்போது பார்க்குறேன்டி. உன்னையே வச்சு ஷார்ட்ஸ் போடுறேன் பார். கொல்லிமலை இறங்கும் போது ஜாலியாக. என்ன சவுண்டு கம்மியாயிருச்சு அக்கா? இன்னும் தூரம் இருக்காக்கா?
ஆமா, ரொம்ப தூரம்.
ஐயோ
உங்க இந்த அங்க போய்
ஏறுறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆச்சு?
அதெல்லாம் தெரியல. அப்புறம் பாறை எல்லாம் வருது.
பாறை வருதா?
அங்க அருவி அங்க இருக்கு.
பாரு,
தண்ணி நிறைய ஃபோர்ஸாக வருதா?
இல்ல இல்ல, மீடியமா தான்.
கம்மியாக தான் இருக்கா? ஓகே, குளிக்கிற மாதிரி இருக்குல்ல?
ஆ, எல்லாம் குளிக்கிறாங்க.
Okay okay. அடிக்கிற வெயிலுக்கு கெவினு சஞ்சுக்கு சக்கு ஜின் சஞ்சுக்கு சக்கு ஜின் சஞ்சுக்கு சக்கு ஜின் சக் சக் சக்.
இதுக்கு ஒரு வழி ஆகும் போல. நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னைய மட்டும் எப்படியாவது கவலை.
மேகங்க உருட்டி விட்டா போக போற.
போறது முக்கியம் இல்லை, திருப்பி மேல கூட்டு வரணும் வேண்டிய.
சாரி, அப்ப கிரேனு தான் எழுதிட்டு வரணும் போல. அப்போ தாண்டா அவ்வளோ ஹைட்டுக்கு ஏறி எழுதியிருப்பானுங்க லூசு பசங்க.
எப்படி
இங்கேயும் விட்டு வைக்கல பாரு. இதுல எப்படி தாவி இருப்பாங்க, ஒட்டி இருப்பானுங்களோ பாறையோட பாறைய.
அதான் நானும் சொல்றேன். ஒரு ஹரின்னு அங்க எவ்வளவு ஹைட்ல எழுதியிருக்கான் பாரு அவன்.
ஹரி கேஎம்கே நீயா? என்னடா இதெல்லாம் பண்ணி கைஸ். அம்மா
மரம்
பார்த்து போடா.
ஏறும்போது இந்த முட்டி வலிக்குது.
இறங்கும் போது கால் நடுக்குதுங்க,
இவனுக்கு இறங்கும் போதே வலிக்குதுன்றான்.
நடுங்குது எனக்கு.
முட்டி சத்தம் கூட்டம் வந்துருக்கு.
இல்லை மேலே ஏறுவேல்ல, அப்ப பாத்துக்கிறேன். முட்டி சத்தம்டா.
முட்டி சுத்தம்
எனக்கு எனக்கு வந்து முட்டி வலிக்குதுன்னு நான் சொல்லலையே உங்ககிட்ட.
ஓ இறங்கு இறங்கு இறங்கு.
இறங்கும் போது உனக்கு முட்டி வலிக்குது.
உங்க ஆடுதுடா இறக்கத்தை பார்த்துட்டு கை கால்லாம்.
சரி உட்காந்து வா.
சரி வா, இறங்கு இறங்கு, என்ன பண்றது? ஓகே, கொஞ்சம் ஸ்பீடாக தான் இறங்குறது. சக்கு புக்கு சக்கு புக்கு சக்கு புக்கு சக்கு புக்குன்னு எது கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? சரி இறங்கு, தள்ளு, நல்லா ஓடி போறேன்.
இரு இரு இரு, அவசரப்படாத. ஏய் எனர்ஜி போயிருந்தா.
அப்பா ஐயா, எல்லாரும் தான் தண்ணி வச்சிருக்காங்கடா. அடுத்தது அடுத்து ரெடி. ஆமா சரி இறங்குவோம், என்ன பண்ண?
ஏய் ஓடாத, திருப்பி சொல்றேன்.
ஓடாதடி, நில்லுடி.
கையில போன் வர வச்சிருக்க.
நான் எங்கடா ஓடுறேன், காலு தாண்டா கட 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 கடன்னு குதிரை மாதிரி ஓடுது. அப்பா எவ்வளோ பெரிய பாறை. ஏ அருவிய பார்த்துட்டே, சவுண்டு கேக்குது.
இல்லை சாப்பிட சமாளிடா.
இல்லலே இங்க பாரு, பாறைகள்லாம் உருண்டு விழுந்துருக்கு. எப்ப எது விழுணும்னு தெரிய மாட்டேங்குது.
அங்க இருக்குடா, அங்க இருக்குடா, அங்க அவ்வளவு தூரம் போகணும்டா.
காதுல கேக்குதா? சவுண்டு கேக்குதா?
ஏறுறதா சார், இறங்குறதா?
அப்பா
அப்படியே அந்த இது எடுத்துக்கோ வீடியோ.
எதை வீடியோ எடுக்கிறது, எல்லாம் காடு மாடு தான் இருக்கு. கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இறங்கும் போது என்னமோ ஜாலியாக தான் இருக்கு. என்ன கெவினு, கால் வலிக்கலையா என்ன? கால் வலிக்கலையா? ஜாலியாக இறங்கிட்டு இருக்க. என்ன லுக்கு?
இப்படி போறல, வரும்போது எப்படி வரேன்னு பாக்கணும் நீ. நான் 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 மோசமான நிலைமையில தான் வருவேன்.
உன்னையும் நான் பார்க்கணும்.
நான் சொல்ல
வியூ, அருவியோட வியூ ஜூம் பண்ணால் தெரியுமான்னு தெரியல. வா, இதுக்கப்புறம் கொஞ்சம் கரடு முரடான பாதையாக இருக்கு. எல்லாம் பாறாங்கல்லாம் கிடக்கு. ம் இல்லை ப்ராப்பர் வழியே இல்லை போல. கெட்டினதும் உடஞ்சிருச்சு போலடா. இல்லை கெட்டவே இல்லையான்னு தெரியல. இதோட விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த பாறையெல்லாம் கடந்து தான் போய் ஆகணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும் போல. என்ன கெவினு? கெவினு என்னடா சவுண்டு கேட்கணும், பின்னாடி தான் வரிய.
போடா. நீ சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துட்டா போல, இன்னொரு ரவுண்ட் எழுதி தேவைப்படும் போல.
ஆ எல்லாரும் சொல்லும் கூற்று உண்மையோ? ஆ ஆமே. நல்ல வேளை பேக் எதுவும் எடுத்து வரல, கையில் ஒரு கவரோட வந்தோம். வாவ், நிஜமாவே ஒரு காட்டுக்குள்ள போற ஒரு ஃபீல் இருக்கு. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாதிரி தெரியுது. போவோம். பாறைகள் சுத்தி. கெவினே ஜெயிச்சிட்டமாவா? ஏ செமையா இருக்குடா. ஓ போய் குளிக்கிறதா எப்படின்னு தெரியல இப்ப. டூரு டுடு டூரு டுரு. இங்கேயே சாரல் அடிக்குது, ஹெவியான சாரல் இங்கேயே அடிக்குது.
ஆகாய கங்கை, ஆகாய கங்கை. ஸோ ஃபைனலாக ஆகாய கங்கையை பார்த்துட்டோம். ஸோ பக்கத்தில் போக தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கயிறுலாம் கட்டி விட்டுருக்காங்க. எவ்வளோ ஆழம் இருக்குன்னு கூட தெரில. ஸோ அப்படியே பாகுபலியில் பார்க்குற ஒரு அருவி மாதிரி இருக்கு. This is Agaya Gangai. So பக்கத்தில் வந்து எடுத்துட்டோம். நேரம் பிடிச்சி தான் போகணும். ஸோ நீச்சல் தெரிஞ்ச கெவின் வந்து ஃபர்ஸ்ட்டு திகில் அனுபவத்தை வந்துட்டு திகில் அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொள்வார்.
எனக்கு நீச்சல் தெரியாதுடா.
அவர் செல்ல செல்ல நானும் பின்னாடி செல்கிறேன். பாறையில் ஏறிதான் குளிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் கமான் கெவின் கமான், ஆழமா தாண்டா இருக்கும்.
நம்ம ஹைட்டுக்கு எல்லாமே ஆழம்.
என்ன போகுதா? பார்த்து பார்த்து.
வா வா.
அம்மே
நீ உமுந்தி என்னைய தள்ளி விட்டுறாத.
போன கீழே விழாம இருந்தா சரி.
என்னடா இவ்வளவு ஆழமா இருக்கு?
சரி ஃபர்ஸ்ட் அங்க போய் ரீச் ஆகு, அதுக்கப்புறம் நான் வரேன்.
வா வா
போடா போடா,
வாடா.
போ போ, பாத்து. ஏ பாத்து, காப்பாத்த நான் ஒருத்தன் வேணா போ.
ஏய், என்ன மாப்பிள்ளை இது?
டேய் கல் இருக்கும் பாத்து, முதல்ல இருக்குன்னு வேற கேள்விப்பட்டேன். அங்க வர போகணுமா? யோசிங்க. போ போ, மெதுவா மெதுவா போடா, பாத்துடா. எப்பா இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நடுவுல போயிட்ட பார். டேய் கயிறை புடிச்சுக்க, விட்டுறாத. என்னடா ஆழம் உள்ள போய்கிட்டே இருக்க. வரல, நான் வரல, நீ போ. ஐயோ இவ்வளவு ஆழமா? டேய் நான் எல்லாம் தாங்க மாட்டேன்டா, நீ போயிட்டு வா. ஜாலியா போய் ஒரு குளியல போட்டு வா. எனக்கு மாசிலா ஃபால்ஸே போதும். ஏய் ஏறிட்டா டேய், போய் உட்காந்துட்டோம் உட்காந்துட்டோம். ஏ போன் இருக்குடா. டேய் சும்மாடுறா. ஏய் இவ்வளவு தூரம்லாம் வந்தா நான் தாங்க மாட்டேன்டா டேய். ஆஹா போய் குளிச்சுட்டு வாடா போடா டேய். நான் வரல.
போ, நான் இங்கேயே நிக்கிறேன். குளிச்சுட்டா. சரி வரேன் வரேன். கம்பல் சரி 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 வர்றேன் வர்றேன் வர்றேன், வெயிட் பண்ணு. அம்மே வெற்றிகரமாக எங்க ஒரு தம்ஸ் அப் காட்டு. டேய் போ போய் ஃபர்ஸ்ட் குளி, நான் வரேன். குளிச்சுட்டு குளிச்சுட்டு ஒரு செட்டு முடிச்சுட்டு வா, முடிச்சுட்டு வா. போட்டோல எடுக்கல, வீடியோல எடுக்கிறேன். வரேன்டா வரேன்டா, பாத்து பாத்து விட்டுட்டேன். ஓ ஓ ஓ ஆளே கம்மியா இருக்கா உனக்கு? இலே பொழந்துருவேன். அதிகமா இருக்கு, வா ஒழுங்கா. ஒப்பா
நீந்த வேண்டியதுதான், அதுல என்ன இருக்கு?
நீந்த வேண்டியதுதானா?
கயிறு தான் இருக்குல்ல.
டேய் சும்மாடுறா.
காலை தட்டு தட்டுனா நீங்க தட்டா வந்துடும்.
இவ்வளவு இவ்வளவு எல்லாம் தண்ணி வச்சுனா நான் டர்ராயிருவேன்.
வந்துட்டேன் பாரு, வந்துட்டேன் பாரு. ஏய், கயிறு பிடிச்சிட்டு காலை மட்டும் தட்டுறா. அவனுக்கு நீந்த தெரியாது, கிணத்துல குளிப்பல.
தெரியாதுடா.
வா, போன சொல்லு.
டேய் அங்கே அங்கே நில்லு.
ஏய், போன் எடுத்துட்டு வா.
ஓகே, இத்துடன் எபிசோட் நிறைவடைகிறேன்.
ஏய், நான் நான் நீ வா, இங்க வரைக்கும் வா, நான் உனக்கு சொல்றேன் வா. அது ரொம்ப ஆழம்டா.
டேய் வாடா, ரொம்ப ஆழமா இருக்குடா.
ஏய் ஆழம்டா, வாடா.
நீ நீந்தி காட்டு.
ஏய் வாடா.
டேய் ரொம்ப ஆழமா இருக்குடா, நான் வரல.
ஏய் வா மாப்பிள, இங்க பாருடா, பாருடா, கல் இருக்குடா, அதுக்காக சொல்றேன் வாடா.
தண்ணியில கண்டேன்டா. சரி வர வர வர, வெயிட் பண்ணி போன வச்சுட்டு வரேன். ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பட் நான் தான் குளிக்கல, கெவின் நல்லா குளிச்சுட்டா. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இன்னைக்கு தண்ணியுமே கொஞ்சம் மாடரேட்டாக தான் வருது. ஸோ கொல்லிமலையிலேருந்து இப்போ நம்ம சாரி இப்போ நம்ம ஆகாய கங்கையிலேருந்து ரிட்டர்ன் போகிறோம். இன்னைக்கு படியேறது தான் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஆகாய மலை ஆகாய கங்கைக்கு ஒரு பாய் டாடா. ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாம் இங்கே இருக்கு. என்னதான் ஸோ கொஞ்சம் ஸ்டெப்ஸ் மாதிரி ஏதாவது கொஞ்சம் வச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்தளவுக்கு தண்ணி இருக்கு கீழே இறங்கணும்னா. சாரல் இங்கே வர அடிக்குது.
அதோட வீடியோ அதோட வீடியோ உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
ஆ எப்போ அப்லோட் பண்ணுறோம்? சரி ஓகே, இப்போ ஏறுறது தான் டஃபஸ்ட் ஜாபு.
வந்தீங்கன்னா கொஞ்சம் குளிக்கிறதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு வாங்க.
போவோம். ஏறுறதுக்குள்ள படிக்கட்டு வந்துட்டோம். ஏட்டு படிக்கட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஒன்று ரெண்டு மூணு.
ஏறு தம்பி ஏறு. ஏய் யோப்பா சீரியஸாடா, இதுவே கொஞ்சம் கஷ்டமா தான்டா இருக்கு.
ஏறுவோம் ஒரு வழியா. மணி என்னாச்சு இப்போ? ஒன்னே முக்கா கரெக்டா? எத்தனை மணிக்கு மேலே போகணுன்னு தெரியலையே. மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு. ஸ்டெப் ஏறிட்ட,
நானூற்றி ஐம்பது ஸ்டெப்பு.
இன்னும் பாக்கி இருக்கா? அறுநூறு ஸ்டெப்பு கிட்ட.
இன்னும் எண்ணூறு ஸ்டெப் இருக்கு.
எண்ணூறா?
ஆமாம், எழுநூற்றம்பது ஸ்டெப் இருக்கு.
ஏ ஹாய், நானூறா?
ஆ ஆயிரத்தி இருநூறு.
ஓகே சரி, ஓகே ஓகே ஓகே.
நானூறு ஸ்டெப்பு எவ்வளோ ஏறணும்? எவ்வளோ?
நீ கணக்கில் ஜித்து தான். இன்னும் மூணுமா? ஐயோ,
இன்னும் எழுநூறு ஸ்டெப்பு ஏறணும்.
கிட்டத்தட்ட முக்கால்வாசி படியை தாண்டிட்டோம். ஸோ மூச்சு ரொம்ப வாங்குறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் ப்ரிஃபர் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஃபைனலி நியர்பை என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். இனி அதுக்கப்புறம் படிக்கட்டு இருக்காது, லைக் ஸ்லோப் மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனலாக என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ஸோ வெற்றிகரமாக ஆகாய கங்கை ஃபால்ஸ் போயிட்டு வந்தாச்சு.
ஆயிரத்தி எட்டு படி.
ஸோ நாமக்கல்லேருந்து நமக்கு டேரெக்டாகவே பஸ் இருக்குது போல்.
ஏய் வயசானவங்க கூப்பிட்டு வராங்க.
பஸ்ஸில் வரவங்க டேரெக்டாக ஆகாய கங்கைக்குன்னு சொல்லி வந்துடலாம் போல். ஸோ இதுதான்.
ஏய் அங்கே போகணுமா? இங்கேயே சாப்பிட்றலாமா? ஏலே.
ஸோ பாபாய். யாராவது இதய நோயாளிகள் யாராவது இருந்தாங்கன்னா, இல்லை சின்ன குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.